அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
ராம்நாடுப்பா.
ராமநாடு.
எப்பா கருப்பசாமி உன் கட்டுமா காரத்தை வச்சு பார்த்தனப்பா. என்னப்பா seivinai pilli sooniyam என்னப்பா அந்த மாதிரி எதுவும் இல்லையப்பா, பயப்பட வேண்டாம். நீ தான் சொந்த தொழில் அமைக்கணும் அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டே இருந்த என்னப்பா. அதனால தான் கொஞ்ச நாளைக்கு குடும்பத்தோட வாழ வைக்கணும்னு தான் ஊர் விட்டு ஊர் வர வச்சுட்டேன். சரியாப்பா? இப்போ நீ போய் வைக்க போகிற கடைகள் இன்னைக்கு இங்கே நிம்மதி இல்லாமல் செத்துது ஒரு ஆன்மா அலைஞ்சுக்கிட்டே இருக்குதப்பா. அதன் பிறகுதான் அந்த கடையோட வருமானம் சுத்தமாக இல்லாமல் போச்சு. என்னப்பா அதை மட்டும் கொஞ்சம் விளக்கணும். சரியாப்பா? அதை ஒரு பூஜை வச்சு விளக்கிக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் நீ கடையை வையப்பா. நான் பட பட படன்னு அதுக்கு நீங்கள் நமக்கு எல்லாமே கடை வாங்கி தான் போடணும். என்னப்பா இன்னைக்கு 20 லட்சம் ரூபா நம்ம கடை வாங்கணும். என்னப்பா நீ போட்டது வெறும் 13 லட்சம். என்னப்பா நான் கருப்பை 20 லட்சம் சொல்கிறேன். என்னப்பா இந்த 20 லட்சத்தை எங்கிட்ட இருந்து வாங்குவேன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்கேன். என்னப்பா எண்ணி 30 நாளைக்குள்ள என்னப்பா இந்த பணமெல்லாம் யாரோ ஒருத்தர் மூலியமா உனக்கு வந்து சேரும். என்னப்பா இன்னைக்கு 2 பேர்த்துல போய் உதவி கேட்டிருக்கேன். என்னப்பா இன்னைக்கு நாளைக்கு இருக்கிறாங்க. அந்த 2 பேர்த்தையும் வீடு தேடி வந்து நான் கொடுக்க சொல்றேன். அதே போல அந்த கடனை என்னப்பா கரெக்டா 18 மாச காலத்துக்குள்ள அந்த கடனையும் கட்டி கொடுத்து உன்னை ஒரு மனுஷனை வாழ வச்சுட்டார். என்னப்பா இது வரைக்கும் இழந்ததெல்லாம் போகட்டும். என்னப்பா இன்னைக்கு பெண்ணுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. சரியாப்பா? இதை சரி பண்ணி தானே கொடுக்கணும். இப்போ இந்த புள்ள போகக்கூடாத இடம் என்னப்பா போனது ஒரு கெட்ட காரியத்துக்கு. என்னப்பா இன்னைக்கு 5 வருஷ காலமாகும். என்னப்பா அப்படி போய் வந்த இடத்துல விழுந்து வந்துச்சு. சரியாப்பா? அப்படி விழுந்து வந்ததுலேருந்து இந்த பிள்ளைய விட்டு ஒதுங்காம நின்றுச்சு. என்னப்பா இன்னைக்கு நான் ஒதுக்கி விட்டு 3 மாதம் காலமாச்சு. என்னப்பா இன்னும் கொஞ்சம் காலத்தில் 40 நாள் கொடுத்துக்கப்பா. இந்த வயிற்று வலி இடுப்பு வலி நான் சுத்தமாக சரி பண்ணி தரேன்ப்பா. சரியாப்பா? இது முக்கால சத்தியம்ப்பா. கருப்பை முன்னேறணும்ப்பா. குடிப்பா. எப்பா கடை வச்சு 30 நாள் கிரமிச்சு என்னப்பா உன்னிடத்துல ஒரு பிரச்சனை வரும். அந்த இடத்துல நீ கோவப்படக்கூடாது. சரியாப்பா? கருப்பை நான் அந்த பிரச்சனையை தீர்த்து கொடுப்பேன். என்னப்பா எப்படா இங்கே வந்து பொழைக்கலாம்னு பார்த்து அங்கே 3 பேர் அந்த கடைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னப்பா அதெல்லாம் மீறி கருப்பசாமி தான் உனக்கு அந்த கடையை அமைச்சு கொடுத்துருக்கேன். சரியாப்பா? அதனால் கவலைப்பட வேண்டாம். முன்ன வரணும்ப்பா. சரிங்கப்பா.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.